வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த ஒரே ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருந்தாலே போதும், வீட்டில் அதிகமாக பணப்புழக்கம் ஏற்படும். அது மட்டும் அல்ல, அதிர்ஷ்டம் ஏதாவது ஒரு வகையில் நம்ம வீட்டு கதவை தட்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த ஒரு பொருள் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா பணப்புழக்கமும் அதிர்ஷ்டம் நம் வீட்டு கதவை தட்டுறதற்குமான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சும் கூட இந்த பொருளை அந்த சரியான விதத்தில் பயன்படுத்தணும். அந்த மிக மிக முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம சமையலுக்கு வீடுகளில் அன்றாடம் பயன்படுத்தும் அந்த பிரியாணி இலை அப்படின்னு சொல்லப்படுகிற பிரிஞ்சி இலை தான். பல உன்னதமான ஆற்றல்களை கொண்ட அந்த பிரியாணி இலைக்கு மிகப்பெரிய ஒரு மகத்துவம் இருக்கு. இந்த பிரியாணி இலை அப்படின்னு பார்த்தோன்னா சூரியனோட தன்மையை அதிகமாக கிரகிக்கக்கூடியது இந்த இலை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மனிதனுக்கு ஆத்ம காரணமாக கருதப்படும் சூரிய பகவானின் தன்மையை அதிகமாக கிரகிக்கக்கூடிய இந்த பிரியாணி இலையை நம்ம சில தாந்திரீக வழிகளில் பயன்படுத்தினோன்னா, நம்ம வீட்டில் வைத்திருந்தாலே போதும், நம்ம நினைப்பதற்கு மேலாகவே அற்புத மாற்றங்கள் நடப்பெறுவதை நம்ம கண்கூடாகவே காணலாம். அப்படி இந்த பிரியாணி இலையை கையில் வைத்துக்கொண்டு பிரார்த்தனை பண்ணிப்பது, சங்கல்பம் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது நம்ம நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்கும் ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பிரியாணி இலையை சமையலுக்கு மட்டும் பயன்படுத்தாமல் இந்த இலையை வைத்து நம் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை நம்ம கண்கூடாகவே காணலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த பிரியாணி இலையை பொடி செய்து அந்த பொடியை தண்ணீரிலோ அல்லது பன்னீரில் கலந்து வீடு முழுக்க தெளிச்சுக்கிட்டு வர அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுவதை நம்ம உணர்ந்து கொள்ளலாம். பணம் ஏதாவது ஒரு வகையில் நம் வீட்டுக்கு வருவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அது மட்டும் அல்ல, அதிர்ஷ்டம் நம் வீட்டு கதவை வந்து தட்டுவதையும் நம்ம தாராளமாக உணரலாம். இந்த பிரியாணி இலையை பொடி செய்து வைத்துக்கொண்டு செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் அந்த பொடியை ஒரு சிட்டிகை எடுத்து தண்ணீரிலோ அல்லது பன்னீர் அப்படின்னு சொல்லப்படுகிற ரோஸ் வாட்டரில் கலந்து வீடு முழுக்க அதை தெளித்து கொண்டு வர நம் வீட்டில் மாற்றங்களும் அதிர்ஷ்டமும் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.